எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
Madurai மக்களுக்கு வணக்கம். ஜி ஸ்கொயர் சார்பில் ஜி ஸ்கொயர் வந்து இந்தியாவிலேயே பெரிய ரியல் எஸ்டேட் பிளாட் டெவலப்பர். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஜி ஸ்கொயர் அப்படின்னு ஒரு பேர் சொன்னாலே எல்லாருக்குமே வந்து இமீடியட்டாக ரெக்கக்னைசேஷன் வர்றது வந்து பிளாட்டர் டெவலப்மெண்ட்டில் ஒரு நம்பிக்கையான ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஸ்கொயர் இப்போ மதுரைக்கு வந்திருக்கு. மதுரையில் ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் சேல் ஒன்று நடந்திருக்கு. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் லான்ச் பண்ணதுலேருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு பிளாட் விற்றுருக்கோம். நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி டர்ன் ஓவர். ஸோ இது வந்து இது வரைக்கும் முழு இது வரைக்கும் நடந்ததில்லை. மதுரையில் போட்ட அன்னையிலேருந்து மூணு நாளில் வந்து என்டையர் ப்ராஜெக்டே விற்று முடிச்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டோட நீங்கள் இந்த லொக்கேஷனில் தான் இருக்கீங்க. இந்த ப்ராஜெக்டோட பியூட்டி அண்ட் டெவலப்மெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜி ஸ்கொயரோட பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்ம கமிட் பண்ணுறோமோ அதுக்கு எக்ஸாக்டாக வந்து கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணுவோம். அந்த ஒரு நம்பிக்கை தான். மூணு நாளில் கஸ்டமர் வந்து நேராக ப்ராஜெக்டை பார்த்துருக்காங்க. ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெவலப்மெண்ட். இப்போ ரோடோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பைபாஸில் என்ன ரோடு போட்டிருக்குமோ அதே அளவுக்கான ஸ்டாண்டர்ட் தான் இந்த ரோட்ஸ் இருக்கும். லைட்ஸு, கர்ப் கர்ப்ஸு, அதுக்கப்புறமா வந்து வாட்டர் கனெக்ஷன்ஸ், இது எல்லாமே வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு நிச்சயமாக வந்து மதுரை மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அண்ட் அதனால வந்து நிறையா சேலும் எங்களுக்கு நடந்திருக்கு. இதுக்கு அடுத்து வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம மதுரையில் கட்டாயம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Sir, compare with other cities இங்கே வந்து நீங்கள் என்ன என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
சார், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லை சார். கஸ்டமர் எங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன, தரமான ஒரு குவாலிட்டியான ஒரு டெவலப்மெண்ட் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதை கட்டாயமாக வந்து ஜி ஸ்கொயர் கட்டாயம் டெலிவரி பண்ணுங்க.
சார், உங்கள் பிளாட்டில் வந்து ரோட் காஸ்ட் வந்து இல்லைன்றீங்க. பட் ஆனால் லேண்ட் காஸ்ட் வந்து அந்த டிஃப்ரெண்ட் வருமா இல்லை எப்படி சார்?
சார், இப்போ இருக்கிறதுலே இப்போ மற்ற எல்லா லொக்கேஷன் பார்த்துருப்பாங்க, கஸ்டமரும் பார்த்துருக்காங்க. கஸ்டமர் இங்கே வந்து வாங்குறாங்க. இப்போ ஐநூற்றி முப்பத்தி மூணு யூனிட் விற்றுருக்கோம் மூணு நாள் அப்படின்னு சொன்னால் கஸ்டமருக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்காது. யாரும் எந்த கஸ்டமரும் வந்து மார்க்கெட்டை போய் செக் பண்ணி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்காம வந்து வாங்க மாட்டாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா டெவலப்மெண்ட்டோட நம்மளோட தான் ப்ரைஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸு. காரணம் என்னென்னா குவாலிட்டி ஒன்று, இன்னொன்று சைஸு. ஸோ அவ்வளோ பெருசாக நம்ம மெகா ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டோட காஸ்ட் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும்.
சார், மதுரையை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
சார், மதுரையை நம்ம சூஸ் பண்ணல சார். நம்ம வந்து எல்லா லொக்கேஷன்லையும் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் மதுரையில் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம் கப்பலூரில். இது சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ இன்னும் வந்து ஃபியூச்சரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும்.
பை அப்கமிங் வேறு எந்த சிட்டிஸ் பிளானிங்ல இருக்கு?
திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்போதைக்கு வந்து மதுரை, இதெல்லாமே புது லான்ச் ஏரியாங்க. இது போக வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் கூடிய விரைவில் நான் ஜி ஸ்கொயர் லான்ச் பண்ணுவோம்.
செகண்ட் ப்ராஜெக்ட் என்ன? செகண்ட் ப்ராஜெக்ட் என்ன?
ஸோ அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஒன்று மண்டேலா நகரில் பார்த்துருக்கோங்க. அடுத்து வந்து வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே அதிவிரைவில் லான்ச் பண்ணுவோம்.
சார், லான்ச்சிங் ஆஃபராக கஸ்டமர்ஸ்க்கு எதுவும் ஆஃபர் எதுவும்?
பண்ணியிருக்கீங்களா இல்லை சேம் தான் எல்லாருக்கும்?
ஸ்டார்டிங் த்ரீ பாயிண்ட் செவன் நைன்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார். ஸோ இது வந்து இருக்கிறதுலே வந்து இந்த இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் காஸ்ட்டு. ஸோ கட்டாயம் வந்து மக்களுக்கு இது பெரிய பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
எத்தனை சென்ட்ஸ்லேருந்து எத்தனை இதில் வரும்?
ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. And it can go up to forty cents வரைக்கும். கஸ்டமர் என்ன சைஸில் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம்.
ஓவரால் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எப்போ கம்ப்ளீட் ஆகும் நினைக்கிறீங்க? ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்டார்ட் ஆகிறது இந்த ஏரியாவில்.
சார், இப்பயே வந்து ஏற்கனவே இப்போ நம்ம கொடுத்துருக்க எல்லா பிளாட்டுமே வந்து ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட்டுங்க. ஸோ இது ரெரா அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டுங்கிறதுனால கஸ்டமர் வாங்கி நாளைக்கு ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நாளையிலேருந்து அவங்க கட்ட ஆரம்பிக்கலாம். இது கஸ்டமரோட கன்வீனியன்ஸ், எப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எங்களை கட்டி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளோட பி- ஒரு விங் இருக்குது, பில்ட் அசிஸ்ட்னு ஒரு விங்கு. இந்த பில்ட் அசிஸ்டோட சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வீடு அது மனை வாங்கினதுலேருந்து மனை பூஜையிலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் எல்லா சப்போர்ட்டுமே நம்ம கொடுப்போம். ஸோ கஸ்டமர் இப்போ வந்து வீடு ஈவன் வேலி போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட அதுக்கும் நம்ம சப்போர்ட் கொடுப்போம். ஸோ அதனால கஸ்டமருக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னா இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம் சார். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து கம்ப்ளீட்டாக பிளாட்டட் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கோம். இது போக அம்யூனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அம்யூனிட்டிஸ் கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி, பசங்களுக்கு விளையாடுறதுக்கான ஏரியா, இதெல்லாம் தான் மேஜரான ஸ்பேஸு. நீங்கள் கேட்குற மாதிரி ஸ்விம்மிங் பூல் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப காஸ்ட் அதிகமாகும். நாளைக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காஸ்ட் அதிகமாகும். வீடு ஒரு மனை வாங்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இல்லாமல் தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்க எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இல்லாத ஃபெசிலிட்டிஸ் தான் நம்ம கொடுக்குறோம். கோசாலை இருக்குங்க. கோசாலை எல்லா நம்மளோட எல்லா டெவலப்மெண்ட் இது வரைக்கும் நூற்றி இருபத்தி ஏழு ப்ராஜெக்ட்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நூற்றி இருபத்தி ஏழு ப்ராஜெக்ட்ஸ்லையுமே கோசாலை இருக்கு. இது எதனாலன்னா நார்மலாக வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு டெவலப்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் சில பூச்சி புழு அதெல்லாம் வந்து அடி வாங்கும். அப்போ கோசாலை வச்சா அந்த இடம் வந்து ஆஹ், நிறைய வந்து மோட்சம் பெறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோசாலையும் வச்சிருக்கோம்.
சார், கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி மதுரை இருக்காங்களா இல்லை அதர் டிஸ்ட்ரிக்ட் ஆர் அதர் state யாரும் இங்க இருக்காங்களா?
கஸ்டமர் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து கிடையாதுங்க. பட் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா லொக்கேஷன்லேருந்து வந்து வாங்கியிருக்காங்க. மதுரை தான் மேஜராக இருக்கும்.
Thank you sir. உங்கள் பேர் டெசிக்னேஷன்?
என் பேர் சிவகுமாருங்க, executive vice president.
Thank you thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.